ஓம் சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜாய தீமகே தன்ன சக்கர சுதர்சன பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுதர்சன ஆழ்வாரின் அபரிவிதமான அலங்காரத்தில் திவ்ய சேவை நம்மிடையே வந்து நமக்கு நல்லதை நடத்த, நல்லதை நடத்தி கொடுக்க, நல்லதே நடக்கும் என்பது போல் நம்மிடையே வந்து அற்புதமாக காட்சி தந்து நம்மை ஆட்கொள்கிறார். ஆபிசார பிரயோகம், கிரகங்களால் தொல்லைகள் தோஷங்கள் இல்லாமல் அனைவரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு நீடூழி நினைத்தது நாடியது பேசியது பிரார்த்தித்தது தேவையானவை அவை அனைத்தும் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று அலங்கார சங்கல்ப பிரார்த்தனையாக உங்கள் சார்பில் செய்யப்பட்டு இந்த காணொளி உங்களுக்காக சிறப்பாக பிரத்யேகமாக கார்த்திகை சோமவாரம் அனுப்பப்படுகிறது. நலமே தரும், நல்லதே நடக்கும், நல்லதே நடத்தி கொடுக்க உங்களுக்காக சங்கல்ப பிரத்யேக பிரார்த்தனை செய்து இந்த காணொளி அனுப்பப்படுகிறது. ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய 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 ஸ்ரீ விஜயீவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ சுதர்சன மகாபிரபுவே நமக.